மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, செய்யுங்கள். இது நியாயப்பிரமாணம், தீர்க்க தரிசனம். சுருக்கமா சொல்ல போனா பழைய ஏற்பாட்டினுடைய சத்தியம் இதுதான் என்று சொல்லுகிறார். எதற்காக இதை சொல்றாருன்னா, எளிதாக மனிதர்களை ஒரு புரிதலில் நடத்துகிறார். உங்களை மற்றவங்க எப்படி ட்ரீட் பண்ண நீங்க விரும்புறீங்களோ, நீங்க உட்காந்து யோசித்து பாருங்க. நீங்க அப்படி உள்ள வந்தா உங்களை மக்கள் என்ன பண்ணி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்க? அப்படி உள்ள வரும்போது கையை கொடுத்து வாசனை ஐக்கிற மாதிரி அப்படியே ஒரு சிரிப்போட அப்படி கூட்டு வந்து வாங்க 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 வாங்க, அப்படி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, இந்தாங்க ஜூஸ் வாங்கி என்ன செய்யுங்க, குடிங்க, இந்தாங்க டீ குடிங்க, அப்படி கொடுத்தா எப்படி இருக்குன்னு ஒருவேளை உங்கள் மனசுக்குள்ள தோணக்கூடாது. ஏன் தோணக்கூடாது தெரியுங்களா? தோணிருச்சுன்னா என்ன பண்ணணும், அதை நீங்க செய்யணும் மற்றவங்களுக்கு. இப்ப புரியுதா உங்களுக்கு? இனிமேல் எதுவுமே தோணக்கூடாதுடா சாமி, ஐயோ, எதெல்லாம் மனசுக்குள்ள உங்களை இப்படி நடத்தணும்னு தோணுதோ நீங்க முடிஞ்சிட்டீங்க. அதை கண்டிப்பா நீங்க என்ன பண்ணணும், செய்யுங்க. இனிமேல் சபையில எல்லாரும் என்ன பண்ணுங்க, அதையே செய்யுங்க. இனி எல்லாரும் வித்தியாசமா யோசிச்சுட்டு வருவீங்க. வரட்டும், அடி வெளுத்துறேன். நான் எதையெல்லாம் மற்றவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறேனோ முந்தி கொண்டு நான் என்ன பண்ண வேண்டியிருக்கு, செய்ய வேண்டியிருக்கு. உங்களை 4 பேர் வரவேற்க வேண்டும் என்று சொன்னால் வரவேறுங்கள். உங்க வீட்டு கல்யாணத்துக்கு 4 பேர் வரணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போங்க. உங்க சாவுக்கு 10 பேர் வரணும்னா தெரியுங்களா? எங்க வீட்டுல அடிக்கடி எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவா, டேய் யார் எதுக்கும் போனோமோ போலையோ சாவு விழுந்தா போயிடணும், அப்பத்தான் நம்ம வீட்டுக்கு 4 பேர் வருவாங்க. இதை சொல்லியே மக்கள் பாத்திருக்கீங்களா? இதெல்லாம் விளையாட்டல்ல. ஆனா சில பேருக்கு அப்படி இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை, யாருடைய தயவும் தேவையில்லை. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம இந்த உலகத்துல நான் எத்தனை மக்களை சம்பாதித்தேங்கிறது தான் முக்கியம். ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை நீங்க செஞ்சிருங்க. கவுன்சிலிங் ரொம்ப ஈஸியா இருக்கு. யாராவது கணவன் மனைவி சண்டைன்னு சொல்லி வந்தாங்கன்னா இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டே அவங்கள ஓட ஓட நான் விரட்டிடலாம். பாருங்க, எந்திரிக்க மாட்டாங்க, காலையில வாச தொளிக்கிறது இல்லைங்க. உடனே இந்த வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அவருக்கு இயேசு கிறிஸ்து என்ன போதித்திருக்கிறார் என்று சொன்னால், உங்கள் மனைவி உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அதை எப்படி இருக்கணும். இந்த இயேசு கிறிஸ்துவே வேணான்னு ஓடிடுவார் அவர். ஐயையோ, எதுக்காக அப்படி சொல்றேன்னா, அடுத்த நிமிஷம் மனைவி என்ன செய்யணும்னு இவர் மாத்திடுவார். 10 மணிக்கு எழுந்தால் போதுமானதுங்க, வாசல்லாம் தொளிக்க தேவையில்லைங்க, எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அப்பதான் அவர் நிம்மதியா இருக்க முடியும். ஏன்னா இல்லாட்டி இதை செய்ய சொல்லிடுவேன், அந்த பயம் வந்துடும். இது நல்ல கவுன்சிலிங் மெத்தட். இது பாவம் அந்த அம்மா ஏதாவது காய்ச்சல்ல ஒரு நாள் எந்திரிக்காம இருந்தாலே இவங்க வீட்டுக்குள்ள கலைப்பரம் ஆயிரும். பொதுவாக ஆண்கள் படுத்துக்கிட்டா பிரச்சனையே இல்லை. எங்க வீட்டுல எப்படிதான் ஏதாவது காய்ச்சல் அது நாங்க படுத்துட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் பெண்கள் படுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, எந்த வேலையும் நடக்காது. ஒரு நாள் அவங்க எப்பயோ ஒரு டைம் காய்ச்சல்னு படுத்துட்டாங்க, நான் போய் கஞ்சி வைக்கிறதற்கு சில வேலைகள்லாம் பார்த்து விடியா நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு பண்ணிட்டேன் நான். அது பார்த்தா சாப்பாடு வேகலை, அது கஞ்சி மாதிரி இல்லை, வர வர வரன்னு போயிருச்சு. அதுல சுடு தண்ணியை ஊத்தி பருப்பு கடையிறத வச்சு எல்லாம் கடைஞ்சு கடைசி வரைக்கும் சாப்பாடு அரிசி மாதிரியே இருக்கு. பல கூத்து. ஒரு நேர சாப்பாட்டுக்கு இப்படியா விடுங்கயா நானே பாத்துக்கிறேன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. பெண்கள் சில வேலைகள்ல விழுந்துக்கிட்டாங்கன்னா எவ்வளவு கடினமான ஒன்று, அது அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல. ஆனா அதை கூட இவர்கள் புரிந்து கொள்ளாத எத்தனையோ கணவன்மார்கள் இருக்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி, அவங்களுக்கு காலையில அந்த காஃபி அந்த டயத்துக்கு வர்றதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எல்லாமே டான் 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 அப்படியே நடக்கணும், எதுலையுமே விட்டு கொடுத்தது இல்லை. இப்படி ஆட்கள் எல்லாம் தயவு செய்து சபையில கூட்டு வந்து நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடணும். ஏன்னா இங்கெல்லாம் நிறைய பேர் ரொம்ப நல்லவர்கள் மாதிரி இப்படி உட்காந்துருப்பாங்க. ஆனா வீட்டுல மட்டும் போனா அவங்களுடைய சுயரூபம்லாம் தெரிஞ்சிடும். பாத்திருக்கீங்களா? சபையில தட்டெல்லாம் கழுவி வச்சிருவாங்க, விழுந்து அடிச்சுட்டு போவாரு, தட்டை கழுவுறது எல்லா வேலையும் பார்ப்பாங்க. வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறத எடுத்து இந்த பக்கம் வைக்க மாட்டாங்க, இன்க்ளூடிங் மீ. பரவாயில்ல, எங்க வீட்டுல எனக்கு ஒரு வேலைக்கு ஒரு ஆளை நான் வைத்திருக்கிறேன். என் மனைவியை சொல்லலை, என்னுடைய மகளை சொன்னேன். அவளை நான் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நீ வேலை செஞ்சாதான் கரெக்டா எல்லா டைம் போய் வேலை, இதையே சொல்லி சொல்லி வேலை வாங்குங்க அப்படின்ட்டு இருக்கிற அவ. வீட்டுல 2-3 பிள்ளை இருந்தா பிரச்சனை இல்லை, அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு ஒரே பிள்ளையா இருக்கிறப்ப அவனுக்கு பெரிய தலைவலி, வேற யாரையுமே கையை காமிக்கவும் முடியாது, எல்லாத்துக்குமே அவ தான். அப்பதான் போய் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வருவா, எனக்கு ஃபோன் வந்துடும், பா ஃபோன் பா, அதை எடுத்துட்டு தராங்களா, பா கொஞ்சம் தண்ணி கொடுப்பா. எப்படி இருக்கும்? வீட்டுல 2 பிள்ளை இருந்தா பிரச்சனை இல்லையே. கொஞ்சம் யோசிங்க, நாம என்ன நினைக்கிறோம், மற்றவங்க எனக்கு என்ன செய்யணும்னு விரும்புறோமோ நாம என்ன பண்ணுவோம், அதை செய்யுங்க. தேவன் அந்த அடிப்படையில தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார். உங்களுக்கு மரியாதையை நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும்? மரியாதை கொடுக்க வேண்டும். ஏன் உங்க பிள்ளைகள் மரியாதையாக பேச தெரியவில்லை? பெரியவங்களுக்கு ஏன் அவங்களுக்கு மரியாதை கொடுக்க தெரியவில்லை? ஏன் நான் என் அப்பாவை மரியாதையா நடத்தல, நான் அவர் வரும்போது எந்திரிச்சு நிக்கல, நான் என் டீச்சரை மரியாதையா பேசல, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வெளிப்பட்டு விடும். மரியாதை என்பது சொல்லி கொடுத்து வருவதில்லை, அது பார்ப்பதால் வருவது. பயபக்தி என்பது பார்ப்பதால் வருவது. எனக்கு நான் எதிர்பார்க்கிறேன், என் மகள் எனக்கு மரியாதை தர வேண்டும் என்று நான் எதிர்பார்த்தால் நானும் மற்றவர்களுக்கு என்ன தரணும்? மரியாதை தரணும். ஒரு பெரியவங்க வரும் பொழுது நான் மரியாதையாக பேச வேண்டும். அப்ப என்னுடைய பிள்ளை, ஓ ரைட் ஓகே, அப்பா ஒரு பெரியவரை பார்த்து மரியாதையாய் பேசுகிறார், அப்ப நானும் என்ன செய்வேன், அந்த மாதிரி பேசுவேன். நம்மளுடைய செயல்முறை இதைத்தான் பிள்ளைகள் அப்படியே டிட்டோவா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. நான் வீட்டுல எந்த அளவு நடக்கிறேனோ, எப்படி மனைவிகிட்ட எரிந்து விழுகிறேனோ, அதை தான் அந்த பிள்ளை அவனுடைய மனைவியின் இடத்துல ஃபாலோ பண்ணும். இது எல்லாமே மாற்ற முடியாத ஒண்ணு. நாளைக்கு போய் கர்த்தர் இடத்துல போய் குய்யோ முறையோன்னு கத்தி எதுவும் நடக்காது. நான் ஒரு விதையை போட்டுட்டு அது வேற ஏதாவது ஒரு ஆலமரத்து விதையை போட்டுட்டு பனைமரம் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. இது எல்லாமே ஆரம்பத்திலிருந்து சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு என்ன பண்ணுங்க, செய்யுங்க. இதுல தேவனுடைய சத்தியம் முழுவதும் என்ன செய்திருக்கிறது, அடங்கி இருக்கிறது.